வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பூச்செடி தந்த புத்துணர்வு இந்த கதையை பற்றித்தான் பார்க்க போகிறோம். பெரியவர் ஒருவரிடம் ஒரு பெண்மணி வந்தாள். ஐயனே, எனக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் வாழ்க்கையே மிக மோசமாகி விட்டது. இனியும் அன்பில்லாத அவரோடு என்னால் சேர்ந்து வாழ முடியாது. நீங்கள்தான் ஏதேனும் வழி கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். சிந்தனையில் ஆழ்ந்த பெரியவர் அவளுடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தார். பேசிக்கொண்டிருந்ததில் அவளிடம் இருந்த பிடிவாதமான போக்கு அவருக்கு புரிந்தது. அவரை அவளை தனது தோட்டத்திற்கு சிறிது தூரம் நடைப்பயணமாக அழைத்துச் சென்றார். ஏராளமான பூச்செடிகள் அங்கே இருந்தன. வண்ணப்பூக்கள் பல பூத்திருந்த ரோஜா செடிகளையும் வியப்புடன் பார்த்து கொண்டே வந்தாள் அந்த பெண். மகளே, உனக்கு இந்த ரோஜா செடி பிடித்திருக்கின்றதா என்று கேட்டார். ஆமையா, எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது என்று சந்தோஷத்துடன் சொன்னாள். சரி, இதை உன்னிடம் தந்தால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டார். நாள்தோறும் அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுவேன். மாதத்திற்கு ஒரு முறை பழைய மண்ணை நீக்கிவிட்டு புது மண்ணை போடுவேன். மறக்காமல் தண்ணீர் ஊற்றி அடிக்கடி உரம் இடுவேன். வெயில் படுகின்ற இடத்தில் இந்த பூந்தொட்டியை வைப்பேன். மிகவும் கவனமாக பார்த்து கொள்வேன் என்று சந்தோஷமாக பேசிக்கொண்டே சென்றாள் அந்த பெண். சரி அம்மணி, ஒரு பூச்செடியிடம் நீங்கள் காட்ட இருக்கும் அன்பிலும் கவனிப்பிலும் ஒரு சிறிதேனும் உங்கள் கணவரிடத்து நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்களா என்று கேட்டார் அந்த பெரியவர். அந்த பெண் சிறிது யோசித்தவாறு இருந்தவள் தலை கவிழ்ந்து நின்றாள். புரிந்து கொண்ட அந்த பெரியவர் அன்பான குரலில், மகளே, உன் கணவர் எவ்வளவு கொடியவராக இருந்தாலும் நீங்கள் அவரிடத்து அன்பு காட்டினால் அவரும் உங்களிடம் அன்பு காட்டியே ஆக வேண்டும். அன்பின் தன்மை அதுதான். நாம் காட்டும் அன்பு எப்பொழுதும் வீணாகாது. இனியாவது உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்க உன்னால் ஆன முயற்சியை மேற்கொள் என்று சொல்லிவிட்டு அவளுக்கு பிடித்த பூச்செடியையும் அவளுக்கு தந்து அறிவுரை சொல்லி அவளை அனுப்பி வைத்தார் அந்த பெரியவர். இந்த கதையின் மூலம் அன்பின் வலிமை எத்தகையது என்பதை பற்றியும், அன்பு காட்டினால் அது என்றைக்கும் வீணாகாது, அது மீண்டும் அன்பையே நமக்கு தரும் என்கிற பாடத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா?
மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.